Hi friends, welcome to Salem Punitha's Recipes. நான் ரொம்ப நாள் ஆச்சு லஞ்ச் மெனு போட்டு. எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்கள் லஞ்ச் மெனு ரொம்பவே ஹெல்த்தியாக இருந்தது, எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நீங்கள் திரும்பவும் போடுங்க, எங்களுக்கு ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால் நான் இந்த போஸ்ட்டை போடுறேன். மசாலா ப்ரிப்ரேஷன்லாம் இருக்கிறதுனால எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல. பிளேட்டில் நான் சர்வ் பண்ணலைங்க, அப்படியே காட்டுறேன். கஞ்சி வடித்த சாதம், முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், பசலைக்கீரை கடைசல், ஊற்றிக்கிறதுக்கு நெய், நல்லா உருக்கின நெய். நெய் சேர்த்துட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாயில்டு எக்கு, இது வந்து நாட்டுக்கோழி முட்டை குட்டி பேரனுக்காக. இது வந்து பருப்பு ரசங்க, தக்காளி ரசம் இல்லை. நான் புளி கம்மியாக சேர்த்துட்டு தக்காளி அதிகமாக போடுறதுனால இந்த கலரில் இருக்குது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம கெட்டி தயிர். இது வந்து காளான் ஒயிட் குருமா, ஈவினிங் சப்பாத்திக்கு நான் காலையிலேயே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இந்த குருமா பார்க்குறதுக்கு டல்லாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சப்பாத்தி, பரோட்டா, நான்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது தாபாவில் கேட்டு பண்ணது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இதுதாங்க எங்களோட லஞ்ச் மெனு. Thank you.